بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எமது அமர்வை பொருந்திக் கொள்வானாக என்ற பிராந்த பிரார்த்தனையோடு இன்று பாடத்தலைப்பாக தத்வீல் கிராஅத்தி ஃபிரகாத்தில் ஊலா, சகல தொழுகைகளிலும் முதல் ரக்காத்திலே குர்ஆன் ஓதுவதை நீளமாக்குதல். அப்படி என்றால் இரண்டாவது ரக்காத்திலே முதல் ஓதிய சூறாவின் நீளத்தை விட குறைவாக ஓதுவது என்ற தலைப்பின் கீழ் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். கான யுதவ்விலு ஃபி ரக்அத்தில் ஊலா மின் ஸலாத்தில் லுஹர் வகஸ் யுகஸ்ஸிரு ஃபி ஸானியதி யஃஅலு ذلك ஃபி ஸலாத்தி சுபஹி. நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லுஹர் மற்றும் அசர் தொழுகை முதல் ரெண்டு ரக்காத்துக்களிலும் உம்முல் கிதாப் குர்ஆனின் அன்னை என்று அழைக்கப்படுகின்ற அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயத்தை அத்தியாயத்தையும் அதனுடன் மற்றொரு அத்தியாயத்தையும் ஓதுவார்கள். சில நேரங்களில் சில வசனங்களை எங்களுக்கு கேட்கும் அளவுக்கு ஓதுவார்கள். இரண்டாவது ரக்காத்தை விட முதல் ரக்காத்தை நீண்ட நேரம் ஓதுவார்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஷா தொழுகையில் முதல் ரெண்டு ரக்காத்துக்கள் நீண்ட நேரம் ஓத வேண்டும், இறுதி இரண்டு ரக்காத்துக்களில் சுருக்கமாக ஓத வேண்டும் என்ற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சகோதரர்களே, லுஹர் ஏற்கனவே நான் கூறியது போன்று லுஹர் அசர் போன்ற தொழுகைகளிலும் சூரத்துல் ஃபாத்தியா ஓதியதற்கு பின்னால் இரண்டாம் ரக்காத்திலே குறைத்து ஓதுவார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மகரிபு, இஷா, சுபஹு தொழுகைகளில் சத்தமிட்டு ஓதுவார்கள். அசர், லுஹர் தொழுகைகளிலே அவர்கள் மௌனமாக ஓதுவார்கள். சில நேரங்களிலே அந்த சிறியத்தான தொழுகையிலே முன்வரியில் உள்ளவர்கள் கேட்கின்ற அளவுக்கும் நபிகளார் மெதுவாக சத்தமிட்டு ஓதிருக்கிறார்கள் செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபஜ்ரு தொழுகையிலே அத்தூர் என்ற அத்தியாயத்தையும் கூட ஓதுவார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையிலே நாங்கள் நபிகளாருடைய செயல்முறையை நாங்கள் அறிந்து தொழுகையிலே அதை பின்பற்றி நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.